நாம் இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, மெயினில் இருக்கிற அகாடியா நேஷ்னல் பார்க்குக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆன் the வேல இந்த பிரிட்ஜஸ்லாம் பார்த்தோம்னா செம்ம அழகாக நல்ல ஒரு ஸ்ட்ரக்சராக கட்டியிருக்காங்க. கீழே ஃபுல்லாக தண்ணி தான்.
He said it's to to see.
இப்போ நாம் இருக்கிற இடம் மெயினில் இருக்கிற அகாடியா நேஷ்னல் பார்க். இது போர்ட்லேண்ட்லேருந்து சுமார் மூணு மணி நேரம் நம்ம டிரைவ் பண்ணி போகணும். கிட்டத்தட்ட நூற்றி எழுபது மைல்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. நியூ இங்கிலாந்தில் இதுதான் ஃபர்ஸ்ட் நேஷ்னல் பார்க். வருஷத்துக்கு கிட்டத்தட்ட மூணு புள்ளி அஞ்சு மில்லியன் மக்கள் இதை பார்க்கறதுக்கு வராங்க. அட்லாண்டிக் ஓஷன் இருக்கிறதுனால இந்த பார்க் ஃபுல்லாகவே பார்த்தோம்னா அப்படியே பீச் க பீச் ஓரமாக அப்படியே அட்லாண்டிக் ஓஷனோ பீச் ஓரமாக நிறைய கடற்கரை பாறைகள், மலைகள், அப்புறம் அழகான ஹைக்கிங் பாதைன்ட்டு சூப்பராக இருக்கும் இதை பார்க்குறதுக்கே. இங்கே வந்து Cadillac Mountain வந்து இருக்குது. அமெரிக்காவிலே ஃபஸ்ட்டு சூரியோதயம் ஆகிற இடம் இந்த Cadillac Mountain தான். இந்த பார்க் ரொம்ப ஃபேமஸான ஒரு பார்க். ஏன் இந்த பார்க் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா, நியூ இங்கிலாண்டில் இதுதான் ஃபர்ஸ்ட் நேஷ்னல் பார்க். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் உருவாக்கப்பட்டிருக்கு. இது அமெரிக்காவுடைய முதல் கிழக்கு பகுதியை சார்ந்த நேஷ்னல் பார்க். இந்த நேஷ்னல் பார்க்கில் ஹைக்கிங் பண்ணுறதுக்குன்னே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மைலுக்கும் மேலே வந்து நடக்கலாம் போல இருக்கு. இந்த நேஷ்னல் பார்க்கில் நம்ம சைக்கிளில் அப்படி இல்லைன்னா குதிரை வண்டியில் கூட சுற்றலாமா. இந்த மாதிரி நார்த் ஈஸ்டில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கீ பண்ணுறதுக்கு, ஸ்னோ போர்டிங்காக சில சில இடங்கள் மட்டும் திறந்துருக்கும். இலைகள் கலர் மாறினதுக்கப்புறம் ஃபால் கலர்ஸை இந்த நேஷ்னல் பார்க்லேருந்து பார்க்குறதுக்கு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வின்டரில் எல்லா நேஷ்னல் பார்க்லேயுமே சில பாதைகள் எல்லாம் மூடிடுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த அதிகபட்சமான அந்த பனியினால் வந்துட்டு மக்கள் ட்ராவல் பண்ண முடியாதுங்கிறதுனால சேஃப்டிக்காக மூடிடுவாங்க. சில இடங்கள் வந்து திறந்துருப்பாங்க. இப்போ ஸ்ப்ரிங் சமயத்தில் பார்த்தோம்னா இந்த நேஷ்னல் பார்க்கில் பேர்ட் வாட்சர்ஸ் வராங்க. பேர்ட்ஸ் நிறைய, ஏன்னா காடு அப்படிங்கிறதுனால நல்ல விதவிதமான பறவைகள் இருக்கும். அந்த பறவைகளை பார்க்கறதுக்கு பேர்ட் வாட்சர்ஸ் வராங்க. அதே மாதிரி ஸ்ப்ரிங்கில் வந்துட்டு நல்லா பூக்கள் பூக்குங்கிறதுனால இதை பார்க்கறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சம்மரில் நிறையா டூரிஸ்ட் வருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த இந்த சம்மர் வெதரில் அந்த பீச்சை பார்க்குறது அழகே ஒரு தனி அழகாக இருக்கும்.